ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேத்தி வந்து நியூஸ் பார்த்தேன். அந்த நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா போட்டாங்க. அதாவது யூடியூப் சேனல் வச்சுருக்க ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஊர் புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன், அங்கே போயிட்டாங்க. அவங்க வந்து நான் கூட அவங்க சேனல்லாம் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். நிறைய நாய் வளர்க்குறாங்க, ஏகப்பட்ட நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய் வளர்க்குறதுக்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல மனசு வேணும். ஆனால் அவங்க வந்து மேலே போட்டிருந்தாங்க, அக்கம் பக்கம் அவங்கெல்லாம் வந்து சொன்னாங்க. நிறையவே அந்த நியூஸ் சேனல்லே வந்து போட்டிருந்தாங்க, இவங்க நாய் வளர்க்குறது வந்து தொந்தரவாக இருக்குது, வீடு ஃபுல்லாக வந்துருக்காங்க, இவங்க லைக்குக்காக வேணும்னே இந்த மாதிரி நாய்கள்லாம் வந்து வளர்த்துருக்காங்க, சாப்பாடு கொடுக்கறது வைக்கிறது எல்லாமே இந்த யூடியூப்பில் லைக் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க செய்கிறாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. உண்மையிலே இந்த அம்மா வந்து ரொம்ப வந்து பாசமாக நாய்கள்லாம் பார்த்து சாப்பாடெல்லாம் வடித்து போடுறது எல்லாமே வந்து பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோக்கள்லாம் வந்து போட்டிருக்காங்க. அக்கம் பக்கம் எல்லாருமே எதிர்க்கிறாங்க, எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்களை ஆரம்பத்துலேருந்தே வந்து நான் பார்த்துருக்கேன். நானும் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன், கவலைப்படாதீங்கன்ட்டு. அவங்கள பற்றி நேத்தி வந்து நியூஸில் வந்து போட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஒருத்தர் வந்து சொன்னார், ராத்திரி பூரா அந்த நாய்கள் வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கும், எங்களால் தூங்கவே முடியாது, அது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து எங்களால் தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பல முறை சொல்லியிருக்கோம். அந்த அம்மாவும் வந்து வீடியோ போட்டிருக்காங்க, எல்லோரும் சேர்ந்து சண்டைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இப்படி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உதவியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாம் வந்து இதாக தான் செய்கிறாங்க, அவங்க வந்து உண்மையாக வந்து செய்யலை அப்படின்லாம் வந்து அவங்க உண்மையாக வந்து அவங்க செய்யலை அப்படி சொன்னாங்க. ஆனால் பார்க்கும்போது தான் வந்து தெரியும், அவங்க வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 200-300 நாய்கள் வந்து குட்டியோட எல்லாமே வந்து படுத்திருக்கும். ஏகப்பட்ட நாய்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து படுத்திருக்கும். அதுக்கு சாப்பாடு பண்ணி போடுறது அது இது அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாக இருக்கிற மாதிரி தெரியும். பொய்க்கா யாராவது லைக்குக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாயை வீட்டுக்குள்ளே வைக்கிறதே பெரிய விஷயம். இத்தனை நாயை வீட்டுக்குள்ளே வச்சு நம்மளால் வந்து பார்க்க முடியுமா? நேற்று வந்து சேனலில் வந்து போட்டிருந்தாங்க. அது அந்த அப்போ வந்து ஒருத்தர் சொன்னார், ராத்திரிலாம் தொந்தரவு, நான் அந்த தாண்டி போகும்போது எங்களுக்கு பயமாக இருக்கும் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தார். நீங்கள் அந்த சேனலை வந்து பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா வந்து பார்த்தா நான் அந்த சேனலை எப்போவுமே வந்து கமெண்ட் பண்ணுவேன். நிறைய வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து பல மாதங்களாக அந்த சேனலை வந்து எல்லா வீடியோக்களையும் வந்து பார்த்துருக்கேன். அந்த அம்மா வந்து பாசமாக வந்து நாய்கள்லாம் வந்து வளர்த்துருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இவங்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி நாய் வளர்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய உறவுக்காரர் வந்து ஒருத்தர் அப்படி தான் அந்த நாய்களுக்கு வந்து அவர் வந்து நாயை வளர்க்கல, அந்த காம்பவுண்டுக்குள்ளே கிடக்கும் ஒரு 10 நாய் இருக்குன்னு நினச்சேன். அதுக்கு டெய்லியே வந்து வருஷ கணக்காக கறிகள்லாம் வந்து போட்டுருந்தார். இதே மாதிரி தான் பக்கத்து வீட்டில் எல்லாருமே வந்து ஒரு அம்மா வந்து திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. காக்காய்களுக்கு, நாய்க்கு, பூனைக்கெலாம் வந்து கறி போட்டிருந்தாங்க. அப்புறம் பயங்கரமாக அந்த அம்மா ஒரு அம்மா வந்து பயங்கரமாக திட்டி சண்டை போட்டால் 15 வருஷமாக வந்து அந்த நாய்களுக்கெல்லாம் கறி கிறி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டுட்டு இருந்தார். பூனைக்கு 3 வேளையும் வந்து காலையிலையும் மதியம் வந்து போட்டுட்டு போவார். அது போக பூனைகளுக்கு லிட்டர் கணக்கில் பால் வந்து வாங்கி விடுவார்.
நாய்க்கும் அப்படி தான் நிறைய காய்ச்சி காய்ச்சி நாய்க்கு பூனைக்கெலாம் வந்து போடுவார். கிட்டத்தட்ட மாதமே 10,000 15,000 வந்து செலவழிப்பாங்க. இப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா பயங்கரமாக சண்டை போட்டு கடைசியில் வந்து போடவே கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டு அப்புறம் எல்லா நாய்களையும் கார்பரேஷன் பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து 15 வருஷமாக இருந்தது அப்படியே கலைச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல நாய் வளர்க்கறவங்களுக்கு வந்து தொந்தரவு இருக்குது. ஏன்னு தெரியல. நாய் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் வளர்த்தாலும் நிறைய பேர் வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன். உங்கள் கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.